ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction, Surandai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam. ரெண்டு லொகேஷன் நம்மளோட பிரான்ச் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு புதுசா ரியல்மில லான்ச் ஆக போற, அதாவது வர்ற மார்ச் 6 தான் இந்த ஃபோன் லான்ச் ஆகுது. லான்ச் ஆக போற ஃபோன் realme 12 Plus unbox பண்ணி ஒரு ஷார்ட் ரிவ்யூல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் லாஸ்டா ரியல்மி 11ல இருந்து புதுசா நியூ அப்டேட்ஸோட realme 12 Plus வந்திருக்கு. 12 and 12 Plus. நம்ம அன்பாக்ஸ் பண்ண போற ஃபோன் என்னன்னு பாத்தீங்கன்னா realme 12 Plus. இதோட கீ ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு, ஸ்பெஷலான ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்ன, 11ல இருந்து 12 அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, 11 சீரீஸ்ல LCD display கொடுத்துருந்தாங்க, 12 Plusல LED display கொடுத்துருக்காங்க. அண்ட் சென்சார்ஸ், கேமரா சென்சார்ஸும் சோனி சென்சார் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பெஷலான ஃபோனாக இருக்க போகுது. இந்த ஃபோன் வந்து ரெண்டு கலர் வேரியண்ட்ல வந்துட்டு இருக்கு. ஒரு கலர் வந்து கிரீன், இன்னொரு கலர் வந்து பெய்ஜ். அது போக இந்த ஃபோன் வர வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 8 GB 256 GB வேரியன்ட்ல வந்துட்டு இருக்கு. இதோட ப்ரைஸை நான் வீடியோட லாஸ்ட்ல சொல்றேன். இந்த ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஃபோன் உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ரெகுலராக எப்போவுமே எல்லா ஃபோன்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் கொடுத்துருக்குறாங்க. சம் ரியல்மி புக்லெட்ஸ் இருக்குது. ஒரு சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேசஸ்மே ஒரு கிறிஸ்டல் கிளியர் கேஸ் தான். ஒரு கேமரா ப்ரொடக்ஷனோட பம்போட ஒரு நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபோன் தனியாக இருக்கட்டும். வேறு பாக்ஸை நம்ம பார்த்துட்டு வரலாம். பாக்ஸ்க்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 67 வாட்ஸுக்கான ஒரு சூப்பர் ஹூக் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் தான். இந்த சார்ஜர் நீங்கள் யூஸ் பண்ணி அதிகபட்சமாக ஒரு 19 நிமிஷத்தில் 50% சார்ஜ் பண்ணிக்க முடியும். அண்டு 45 மினிட்ஸில் 100% சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோனில் வர பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5000 mAh battery கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டரியை அந்த ஃபோன் நான் சொன்ன டைமில் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அண்டு உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு டைப் A to Cக்கான ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்ல கேபிள் தான். இதெல்லாம் தான் இன்பாக்ஸ் ஆக்சசரிஸ். அண்டு இந்த ஃபோன் நான் ஆல்ரெடி ரெண்டு கலரில் வருதுன்னு சொல்லியிருந்தேன். நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிற கலர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா க்ரீன் கலரு. அந்த ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிற க்ரீன் கலரு. இந்த ஃபோனோட லுக்கை பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ப்ரீமியம் ஃபோன் ஹோல்ட் பண்ணுற மாதிரி நல்ல குவாலிட்டியாக ஃபினிஷிங்காக கொடுத்துருக்குறாங்க. சைடில் வந்து ஒரு மெட்டாலிக் ஃப்ரேம் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் டிஸ்பிளே ஒரு 6.7 இன்ச்சு சூப்பர் AMOLED display கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்குது. பின்னாடி இந்த ஃபினிஷ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு லெதர் ஃபினிஷ், வேகன் லெதர் ஃபினிஷ்னு சொல்லி ரியல்மி இந்த ஃபினிஷிங்கை சொல்கிறாங்க. அண்ட் இந்த கேமரா செட்டப்பை ஒரு ப்ரீமியம் வாட்ச் ஒரு ப்ரீமியம் வாட்ச் டிசைன் சொல்லிட்டு அந்த டிசைனுக்கு கிளைம் பண்ணுறாங்க. பின்னாடி வந்து ஒரு 3 கேமரா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாட்ச் டிசைன் நான் சொல்லியிருந்த மாதிரி இது வந்து ஒரு கேமரா கிடையாது, இது ஒரு டம்மி பாயிண்ட் தான். ஃப்ளாஷ் லைட், ஒரு ஃப்ளாஷ் லைட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல ஃபினிஷிங்கான ஃபோன், சூப்பராக இருக்குது பேக் சைட் பார்க்குறதுக்கு. அண்டு ஃப்ரண்டில் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு 6.7 inch super AMOLED display, in display finger பிரிண்டாக கொடுத்துருக்குறாங்க. அண்டு இந்த கேமரா பார்த்துட்டிங்கன்னா ஒரு பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்குறாங்க. சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நான் சொல்கிறேன் ஆல்ரெடி மெட்டாலிக் ஃப்ரேம் டிசைன் தான் இது. மெட்டாலிக் ஃப்ரேம் கிடையாது, இது வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு மெட்டல் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக ஒரு மெட்டல் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஃபோனுக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்குறாங்க, செகண்டரி ஃபயரிங் ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க, அண்ட் செகண்டரி மைக் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே பார்க்குற மேலே இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வால்யூம் ராக்கர்ஸும் ஒரு ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்குறாங்க. அண்டு கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மெயின் ஃபயரிங் ஸ்பீக்கர், ஒரு C type charging input and SIM ejector and mic கொடுத்துருக்குறாங்க. இந்த சிம் எஜெக்ட் பண்ணி சிம் ட்ரேல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இது உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 சிம் போடுற மாதிரி ஒரு சிம் ட்ரே இருக்குது. இது வந்து பிரைமரி சிம், பின்னாடி இருக்கிறது வந்து செகண்டரி சிம். இந்த சிம் செகண்ட் சிம்மு போடலை அப்படின்னு சொன்னால் மெமரி கார்டு இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு ஹைப்ரிட் ஸ்லாட்டு, ஒரு சிம் மெமரி கார்டு இல்லைனா 2 சிம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஹைப்ரிட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபோன் ஆன் பண்ணி ஃபோனோட டிஸ்பிளே கிளாரிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. ஃபோனோட டிஸ்பிளே பார்க்குறீங்க, ஒரு 2000 நிட்ஸ் பிரைட்னஸோட ஒரு super AMOLED display 120 Hz refresh ரேட்டோட கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரியலி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் டிஸ்பிளேக்குள்ளே மவுண்ட் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக நம்ம அன்பாக்ஸ் பண்ண F25 ப்ரோவோட பெசில்ஸ் பார்த்துருந்தோம். எட்ஜ் டு எட்ஜ் ரொம்பவே நேரோ பெசில்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த ஃபோன்ஸில் பெசில்ஸ் நார்மலாக எப்பவும் ஃபோன்ஸுக்கு வர மாதிரி கொஞ்சம் நேரோ பெசில்ஸ் இல்லாமல் கொஞ்சம் உள்ளதில் தான் வருது. ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ கொஞ்சம் அதோட கம்மியாக தான் இருக்குது. அண்ட் இந்த ஃபோனோட ப்ராசஸர் எதில் ரன் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா டைமன்சிட்டி 7050ங்கிற ப்ராசஸர் 5G ப்ராசஸர்லாம் ரன் ஆகுது. இந்த ஃபோன்ஸோட ப்ராசஸரோட ஆன்டுடு ஸ்கோர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 587Kக்கு மேலே இருக்குது. அதனால் ஒரு ரியலி ஒர்த்தான ப்ராசஸர் தான் இந்த பட்ஜெட்டில். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இது வந்து 8 GB 256 GB வேரியண்ட்டுன்னு. 8 GB ரேமாக 16 GBயாக நம்ம வந்து விர்ச்சுவலாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் இங்கே காட்டுது. அண்ட் இந்த ஃபோனில் இருக்கிற கேமரா செட்டப் பின்னாடி 3 கேமரா சொல்லியிருந்தேன். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு Sony LYT 600 50 MP primary camera வருது. அண்ட் செகண்ட் கேமரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 MP wide angle camera with 112 degree ஃபோக்கஸோட வருது. தேர்டு கேமரா ஒரு ஆர்டினரியான ஒரு macro sensor camera, depth camera கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்துட்டிங்கன்னா ஒரு 16 MP sensor camera கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அந்த ஃபோன்ஸோட ப்ராசஸர் டீட்டெயிலும் கேமரா டீட்டெயில்ஸும். அதுக்கப்புறமாக இந்த ஃபோனில் ஸ்பெஷலாக ஒரு திங் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா முன்னே வந்த ரியல்மி இந்த ரியல்மி சீரிஸ் ஃபோன் 11 சீரீஸ்லையும் சரி 10 சீரீஸ்லையும் சரி எந்த ஃபோன்ஸ்லையுமே ஐபி ரேட்டிங் கொடுக்கல. இந்த ஃபோனில் IP54 dust and water resistance கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு புது விஷயம் பண்ணியிருக்கிறாங்க, என்ன அப்படின்னா ஒரு ரெயின் வாட்டர் ஸ்மார்ட் டச் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேல சின்ன சின்ன மழைத்துளிகள் இருந்தாலும் மற்ற ஃபோன்ஸ்லாம் டச் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த ஃபோன் அந்த ஆப்ஷனும் அடிஷ்னலாக கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்னதான் ஒரு டியூவல் ஸ்பீக்கரும் அந்த கொடுத்துருக்கிறது இந்த 12 சீரீஸுக்கு பெரிய அப்டேட்டாக இருக்கும். அண்ட் இந்த ஃபோன்ஸோட கேமராவை நம்ம மேனுவலாக செக் பண்ணி இந்த கேமரா செட்டப்ஸில் கேமரா குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த ஃபோன்ஸோட கேமராவை இப்போ லைவாக நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க ப்ரோ, ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இந்த ஃபோன்ஸில் 50 MP Sony sensor camera கொடுத்துருக்குறாங்கன்னு. அதில் 1xல ஒரு ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ரெகுலர் ஃபோட்டோ. 1xல 50 MP camera photo click பண்ணுறேன். ஃபோட்டோட கிளாரிட்டியை நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. இந்த ஃபோட்டோட சாம்பிளும் நான் வீடியோ லாஸ்ட்டில் கனெக்ட் பண்ணுறேன். எல்லா டீட்டெயில்ஸுமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஒரு கலர்ஃபுல்லான இமேஜ் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த இமேஜோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3.4 MBயில் கிடச்சிருக்கு. இதுவே நீங்கள் ஃபுல் ரெசல்யூஷனில் 50 MB Sony சென்சாரில் எடுக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா மோர் செட்டப்பில் ஹை ரெசல்யூஷன் வச்சு ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணலாம். சரி, ஹை ரெசல்யூஷன்லேயே நான் ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். 50 MB high resolution photo உங்களுக்கு இன்னும் டீப்தாகவே நிறைய டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு கலெக்ட் பண்ணலாம். ரொம்ப டீப்தான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த 50 MB high resolution ஃபோட்டோவில் நமக்கு கிடைக்குது. இந்த ஃபோட்டோவோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 9.7 MB வரைக்கும் ஒரு ஃபோட்டோவோட சைஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்னதான். இப்போ ஒரு வைட் ஆங்கிளில் 112 டிகிரியில் ஒரு வைட் ஆங்கிள் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வைட் ஆங்கிள் ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். நல்லா ஸ்பேசியஸான ஃபோட்டோ கிடைக்குது. அண்ட் 2xல இன் சென்சார் ஜூமில் நம்ம சோனி சென்சாரில் நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியும். அதான் நான் இப்போ எடுக்கிறேன். அண்டு ரியல்மி கிளைம் பண்ணுற மாதிரி ஒரு சினிமாட்டிக்கில் போர்ட்ரேட் எடுக்கலாம். 1xலேயே எடுக்கலாம். இன் சென்சாரில் 2xலேயே நம்ம சினிமாட்டிக் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இப்போ ஒரு 1xல ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணுறேன். ஜஸ்ட் டைம் ப்ராசஸிங் அப்புறம் ரொம்பவே கிளியரான இமேஜஸ் பேக்ரவுண்ட் பிளரோட கொடுத்துருக்கு. சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதனால கேமரா குவாலிட்டியாக இருக்குது. அதிலே 2xல நம்ம ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இன்னும் க்ளோஸராக ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்திருக்கு. ஃபோட்டோ கிளிக் பண்ணி 2-3 செகண்ட்ஸ் கழிச்சு ப்ராசஸிங் பண்ணுது. பார்க்குறதுக்கு ரியலி சூப்பர் ஆசமாக இருக்குது. அண்ட் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸாக இந்த ஃபோன்ஸ் கேமராஸில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஃபிலிம்னு ஒரு மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரோ ஆல்ரெடி எல்லா ஃபோன்லேயும் வரதான். டில்ட் ஷிஃப்ட் புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸ்லோ மோஷன் வீடியோஸ் வருது. And one more thing, group portrait கொடுத்துருக்காங்க. நீங்கள் குரூப்பாக ஃபோட்டோஸ் எடுக்கிறப்போ போர்ட்ரேட்டில் எடுத்துக்க முடியும். இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக வருது. அண்ட் வீடியோ பொறுத்த வரைக்கும் பேக் கேமராவில் 4K videos record பண்ணிக்க முடியும். 30 ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் ஒரு 16 MB front camera already சொல்லியிருந்தேன். ஃப்ரண்ட் கேமராவில் நீங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1080pயில் 30 ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். செல்ஃபீஸ் எல்லாமே ஒரு சூப்பரான குவாலிட்டியிலே இருக்குது. 16 MB photos எல்லாமே ரொம்ப ரியலி சூப்பராக இருக்குது.
இந்த ஃபோனோட ஓஎஸ் பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆண்ட்ராய்ட் 14 Realme UI 5.0 run ஆகுது. ஒரு ரியலி குட் ஃபோன் தான் இது. நம்ம இந்த ஃபோனோட ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்த்துட்டோம். இந்த ஃபோனோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 8 GB 256 GB இப்போ வந்து ப்ரீ புக்கிங் போய்கிட்டு இருக்கு. இந்த 8 GB 256 ஜிபியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 22,999. ஒரு 23,000 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு 5G super AMOLED டிஸ்பிளேயோட ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ரியல்மி. இந்த ஃபோன்ஸ் ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ரியல்மி பட்ஸ் வந்து இதோட ஃப்ரீயாக நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறது இஎம்ஐலையும் சரி, கேஷில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்மளை ஒரு வாட்டி காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்ஸில் சூப்பர் கிஃப்ட்ஸோட நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 20 ரூபா பட்ஜெட்டில் ஃபோன் 5G phone நல்ல ஒர்த்தான ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபோன் வாங்கினா நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.